ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பாத்தீங்கன்னா பத்மா ஃபேஷன்ல ஒரு சூப்பர்வான கலெக்ஷன்ஸ் தாங்க பார்க்க போறோம். இந்த கலெக்ஷன்ஸ் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஃபங்க்ஷன் வியர் குர்த்தில இப்போ ட்ரெண்டிங்ல இருக்கிற நியூ ஜார்ஜெட் கலெக்ஷன்ஸ் தாங்க பார்க்க போறீங்க. நான் வியர் பண்ணிருக்கிற ட்ரெஸ்ஸுமே அவைலபிளா இருக்கு. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா டிஷ்யூல செட் கலெக்ஷன் தான். பேண்ட், ஷால், டாப். டிஷ்யூ டாப்ல செட் கலெக்ஷன் செம்ம ட்ரெண்டிங்ல இருக்கிற கலெக்ஷன். ஒரு பீஸ் ஓபன் பண்ணி கிளியராவே காமிச்சிரும். ஸோ பிக்ஸ் அவைலபிள் கிடையாது, கேஷ் ஆன் டெலிவரி அவைலபிள் கிடையாதுங்க. ஆன்லைன் பேமெண்ட் மட்டும்தாங்க. நம்ம ஷாப்ல இப்ப பாத்தீங்கன்னா சேல்ஸ் கேர்ள் வாண்டடா இருக்கு. கோயம்புத்தூர்ல நம்ம ஷாப் லொகேட் ஆயிருக்கு. நம்ம ஷாப் லொகேஷன் பாத்தீங்கன்னா ஃபைவ் கார்னர் டு உக்கடம் ரோட்ல கதர் பவனுக்கு ஸ்ட்ரெயிட் ஆப்போசிட்ல நம்ம ஷாப் லொகேட் ஆயிருக்கு. உப்பு கோவிலுக்கு பக்கத்துலயே தாங்க. லொகேஷன் வேணும்னா வாட்ஸ்அப்ல ஒரு மெசேஜ் பண்ணுங்க, உங்களுக்கு லொகேஷன் நாங்க வாட்ஸ்அப் பண்ணுவோம். ஸோ ஷாப்ல பாத்தீங்கன்னா சேல்ஸ் கேர்ள் வாண்டடா இருக்கு. இன்ட்ரெஸ்டடா இருக்கிறவங்க நம்ம ஸ்கிரீன்ல தெரியும் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிக்கோங்க. இல்ல கால் ஃபெசிலிட்டிஸ் கூட அவைலபிளா இருக்கு. சேலரி அவுட், டைமிங் டீடைல்ஸ் எல்லாமே பாத்தீங்கன்னா நான் உங்களுக்கு மெசேஜ் பண்ண. ஸோ இந்த ட்ரெஸ் பாத்தீங்கன்னா நான் வியர் பண்ணிருக்க சேம் ட்ரெஸ்லயே இன்னொரு ஆலியா கட் மாடல் தான். செம்ம சூப்பர்பான டிசைன். ரேட் பாத்தீங்கன்னா ஜஸ்ட் சிக்ஸ் பிப்டிங்கிற பிரைஸ் பாயிண்ட்ல அவைலபிளா இருக்கு. வெறும் அறுநூத்தி ஐம்பது ரூபாய் ஆலியா கட் குர்த்தி. ரொம்ப நீட்டா இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு ரஃப் யூஸ்க்கும் செம்மையா இருக்கும். ரொம்ப ட்ரெண்டிங்கான டிசைன். ஜஸ்ட் இதோட ரேட்டு அறுநூத்தி ஐம்பது ரூபாய் மட்டும்தாங்க. ஸோ டக்கு டக்குன்னு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணிக்கோங்க. ஜார்ஜெட் மெட்டீரியல் வித் லைனிங்கோட சிக்ஸ் ஃபிஃப்டிங்கிற பிரைஸ் பாயிண்ட்ல அவைலபிளா இருக்கு. இதெல்லாம் பாத்தீங்கன்னா நம்ம ஷாப்புக்கெல்லாம் இந்த மாதிரி உங்களுக்கு ஆஃபீஸ் வியர், காலேஜ் வியர்ஸ்க்கு எல்லாமே பாத்தீங்கன்னா ரொம்ப நீட்டா இருக்கும். இதுக்கு ஒரு மேட்சிங் ஒரு ஷால் போட்டீங்கன்னா ஸ்டைலாவும் இருக்கும். இந்த மாதிரி உங்களுக்கு டிஷ்யூ கலெக்ஷன்ஸ்மே அவைலபிளா இருக்கு. இது பாத்தீங்கன்னா டிஷ்யூ கலெக்ஷன்ஸ் தான், செட் கலெக்ஷன்ஸ். இந்த மாதிரி டாப்பு, ஷால், பேண்ட். ஸோ நான் வீடியோல காமிக்கிறேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. டிஷ்யூ கலெக்ஷன்ஸ்மே அவைலபிளா இருக்கு. நெக்ஸ்ட் இந்த ட்ரெஸ் செம்ம ஸ்டைலிஷான ஃப்ராக்கு, நல்ல கிராண்டான ட்ரெஸ், ரொம்ப சூப்பர்பா இருக்கும். ஜஸ்ட் ட்ரிபிள் நைனுங்கிற பிரைஸ் பாயிண்ட்ல அவைலபிளா இருக்கு. இந்த மாதிரி பேக் சைடுமே பாருங்க, உள்ள ஹேண்ட் அவைலபிளா இருக்கு. ரொம்ப சூப்பர்பான கலெக்ஷன், ட்ரிபிள் நைன் தான். இந்த கலெக்ஷன்ஸ் பாருங்க, செம்ம சூப்பர்பான கிளிட்டரான கலெக்ஷன்ஸ், செம்ம சூப்பர்பா இருக்கும். ஒரு ஃபங்க்ஷனுக்கெல்லாம் வியர் பண்ணும்போது, ஒரு பார்ட்டி வியர்ஸ்க்கெல்லாம் பாத்தீங்கன்னா செம்ம ஆப்டா இருக்கும். ஜஸ்ட் இதோட ரேட்டு நைன் எயிட்டிங்கிற பிரைஸ் பாயிண்ட்ல அவைலபிளா இருக்கு. இந்த மாதிரி கலர்ஸ் அவைலபிளா இருக்கு. இதுல கலர்ஸ் இருக்கு, டூ கலர்ஸ் வரைக்குமே அவைலபிளா இருக்கு. ஜஸ்ட் நைன் எயிட்டிங்கிற ஃப்ராக் ஃப்ராக் டிசைன். இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு குர்த்திஸ் கிடையாது, ஃப்ராக் ஐட்டம், ரொம்ப சூப்பர்பா இருக்கும். இது நெக்ஸ்ட் பாருங்க, சிங்கிள் கலர் மட்டும்தாங்க அவைலபிளா இருக்கு. செம்ம சூப்பர்பான ஜார்ஜெட் மெட்டீரியல்ல டார்க் நேவி கலர்ல செம்ம சூப்பர்பான காம்பினேஷன். பிங்க் கலர் நீங்க மேட்சிங் லெகின் ஷால் பாத்தீங்கன்னா செமையா இருக்கும். கிராண்டான ட்ரெஸ். பேக் சைடுமே பாத்தீங்கன்னா அதே டிசைன், செம்ம எலிகண்டான டிசைன், ஜஸ்ட் நைன் ஃபிஃப்டிங்க. ஸோ நெக்ஸ்ட் பாருங்க, சூப்பர்பான கலெக்ஷன்ஸ் ஒயிட் கலர்ல செம்ம ட்ரெண்டிங் கலெக்ஷன்ஸ் ஒயிட் கலர்ல உங்களுக்கு சூப்பர்பான கலெக்ஷன் ஃபுல்லாவே பாத்தீங்கன்னா பீட்ஸ் ஒர்க் இது ஃபுல்லாவே பாருங்க எவ்வளவு சூப்பர்பான பீட்ஸ் ஒர்க்ல கொடுத்துருக்கு பேக் சைடுமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி டிசைன்ல செம்ம ஸ்டைலிஷான Dress with பாத்தீங்கன்னா ஷால் ஸோ இந்த மாதிரி பாத்தீங்கன்னா ஜார்ஜெட்லயுமே ஷால் அவைலபிளா இருக்கு சாஃப்ட் ஜார்ஜெட்ல வித் ஷாலோட ஜஸ்ட் நைன் ஃபிஃப்டிங்கிற பிரைஸ் பாயிண்ட்ல அவைலபிளா இருக்கு நெக்ஸ்ட் சூப்பர்பான கிளிட்டர் டைப்ல ரொம்ப எலிகண்டான பேட்டர்ன் இது பாருங்க ஃபுல்லாவே இந்த மாதிரி ஒர்க் கொடுத்துருக்கு செம்ம ஸ்டைலிஷான Dress ஃபுல்லாவே work multi colour combination with பாத்தீங்கன்னா ஷாலோட இந்த மாதிரி ட்ரிபிள் லேயர் ஷாலோட அவைலபிளா இருக்கு சூப்பர்பான டிசைன் நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா சூப்பர்பான டிசைன் ஜஸ்ட் எயிட் ஃபிஃப்டிங்கிற பிரைஸ் பாயிண்ட்ல ஜார்ஜெட் ஃபுல்லாவே பாத்தீங்கன்னா ஹெவி ஒர்க் டூ கலர்ஸ் அவைலபிளா இருக்கு இந்த மாதிரி பாத்தீங்கன்னா டூ கலர்ஸ் வரைக்குமே அவைலபிளா இருக்கு ஹெவி கலெக்ஷன்ஸ் ரொம்ப எலிகண்டா இருக்கும் இந்த இந்த மாதிரி டிசைன்ஸ் இதெல்லாம் பாருங்க செம்ம ஸ்டைலிஷான ட்ரெஸ் ரொம்ப யூனிக்கான கலர் காம்பினேஷன் ஒரு மாதிரி சூப்பர்வான ஒரு டிசைன் ரொம்ப எலிகண்டான பேட்டர்ன்ல அவைலபிளா இருக்கு ஜஸ்ட் ட்ரிபிள் நைன் ருபீஸ் மட்டும்தாங்க ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க லிமிடெட் ஸ்டாக்ஸ்ல தான் அவைலபிளா இருக்கு இந்த மாதிரி Black colour இது எவர் கிரீன் ட்ரெண்டிங் கலெக்ஷன்ஸ் ரொம்ப சூப்பர்பான டிசைன் கீழே எல்லாமே பாத்தீங்கன்னா இந்த மாதிரி பேட்டர்ன்ல கொடுத்துருக்கோம் செம்ம சூப்பர்பான கலர் காம்பினேஷன் இதுல டூ கலர்ஸ் வரைக்குமே அவைலபிளா இருக்கு இந்த மாதிரி பாத்தீங்கன்னா டூ கலர்ஸ் வரைக்குமே அவைலபிளா இருக்கு சூப்பர்பான கலெக்ஷன்ஸ் நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போறது பாத்தீங்கன்னா டிஷ்யூ செட் கலெக்ஷன்ஸ் தாங்க எஸ்ல இருந்து டபுள் எக்ஸ்எல் சைஸ் வரைக்குமே அவைலபிளா இருக்கு டிஷ்யூல உங்களுக்கு செம்ம சூப்பர்பான டிசைன் வித் பாத்தீங்கன்னா லைனிங்கோட அவைலபிளா இருக்கு இந்த மாதிரி ஷால் ஸோ ஷால் பாத்தீங்கன்னா உங்களுக்கு எதுவுமே குட்டி ஷால் கிடையாது டூ சைட் தாராளமா வியர் பண்ணிக்கலாம் இந்த மாதிரி உங்களுக்கு ஷால் செம்ம ஸ்டைலிஷான ஷால் கலெக்ஷன்ஸ் அவைலபிளா இருக்கு வித் பாத்தீங்கன்னா பேண்ட் பேண்ட்டுமே பாத்தீங்கன்னா நல்லா பெருசாவே தான் இருக்கும் டபுள் எக்ஸ்எல் இருக்கிறவங்க தாராளமா நீங்க வியர் பண்ணிக்கலாம் Tissue model just nine fifty rupees மட்டும்தாங்க ஸோ இதுல கலர்ஸ் எல்லாமே பாருங்க செம்ம ஸ்டைலிஷான கலர்ஸ் ஸோ டாப் மட்டும் நான் ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் இது பேண்ட்டு ஷாலு செம்ம ஸ்டைலிஷான கலர் காம்பினேஷன் ஜஸ்ட் நைன் ஃபிஃப்டிங்கிற ப்ரைஸ் பாயிண்ட்ல அவைலபிளா இருக்கு ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க ஏன்னா டிஷ்யூல செட் கலெக்ஷன்ஸ் அதுவும் அஃபோர்டபுள் ப்ரைஸ்ல நம்ம கொண்டு வந்திருக்கோம் ஸோ சூப்பர்பான டிசைன்ஸ் எல்லாமே அவைலபிளா இருக்கு வெறும் நைன் ஃபிஃப்டிங்கிற ப்ரைஸ் பாயிண்ட் இது எல்லாமே பார்த்தீங்கன்னா த்ரீ டி பிரிண்ட் டிசைன்ல இதுல ஸ்பெஷாலிட்டி பார்த்தீங்கன்னா பேக் சைடுமே உங்களுக்கு அதே மெட்டீரியல் வித் லைனிங்கோட இந்த மாதிரி கலர் காம்பினேஷன் செம்ம சூப்பர்பான கலர் காம்பினேஷன் மாதிரி உங்களுக்கு டார்க் கலர் சார்ட்ஸ் வேணும்னாலும் அவைலபிள் தான் இது எல்லாமே எகெயின் ரீஸ்டாக் கொண்டு வந்திருக்கிற கலெக்ஷன்ஸ் ஸோ டார்க் கலர் வேணும்னாலும் அவைலபிளா தான் இருக்கு ஜஸ்ட் நைன் ஃபிஃப்டி ஸோ இந்த வீடியோல சூப்பர்பான டிசைன்ஸ் ரொம்ப எலிகண்டான பேட்டர்ன் இதெல்லாமே பாருங்க, செம்ம ஸ்டைலிஷான ட்ரெஸ் வித் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு ஷால், லாவெண்டர் கலர் காம்பினேஷன். இந்த ட்ரெஸ் எல்லாமே பாத்தீங்கன்னா நம்ம வியர் பண்ணும்போது அதோட லுக்கே தெரியும். நம்ம எந்த ட்ரெஸ் நீங்க எடுத்துக்கிட்டீங்கனாலும் நம்ம வியர் பண்ணணும், அப்பதான் ஒவ்வொரு ட்ரெஸ்ஸோட லுக்கே உங்களுக்கு தெரியும். செம்ம ஸ்டைலிஷான ட்ரெஸ், ரொம்ப எலிகண்டான பேட்டர்ன் வித் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு pant shawl set of kurtis just nine fifty. So செம்ம ஸ்டைலிஷான ட்ரெஸ், ரொம்ப எலிகண்டான பேட்டர்ன், ஜஸ்ட் நைன் ஃபிஃப்டி தான். ஸோ இந்த வீடியோல சூப்பர்பான design, tissue material thousand hundred வரைக்குமே இந்த குர்த்தி சேல் பண்றாங்க. நம்ம ஷாப்ல மட்டும்தான் நைன் ஃபிஃப்டிங்கிற அஃபோர்டபுள் ப்ரைஸ்ல இந்த மாதிரி காம்பினேஷன்ஸோட அவைலபிளா இருக்கு. ஸோ சூப்பர்பான டிசைன், காம்பினேஷன் செம்ம சூப்பர்பா இருக்கும். சான்ஸே இல்ல. த்ரீ டி பிரிண்ட்ல டிஷ்யூ மெட்டீரியல், த்ரீ டி பிரிண்ட்ல டிஷ்யூ மெட்டீரியல். ஒவ்வொரு ஃபிளவருமே பாருங்க அவ்வளோ சூப்பரா இருக்கும். ஃபிளவர் செம்ம ஸ்டைலிஷா இருக்கும். ஜஸ்ட் சிக்ஸ் ஃபிஃப்டி. கலர்ஸ் பாருங்க, நான் ஒன்னு ரெண்டு கலர்ஸ் ஒரு டிஷ்யூல காமிக்க கிடையாது, அவ்வளோ டிசைன்ஸ் காமிக்கிறேன். ஸோ உங்களுக்கு எது வேணுமோ ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணிக்கோங்க. லிமிடெட் ஸ்டாக்ஸ்ல தான் இது எல்லாமே அவைலபிளா இருக்கு. செம்ம ஸ்டைலிஷான டிஷ்யூ மெட்டீரியல்ல செம்ம சூப்பர்பான டிசைன், ஜஸ்ட் நைன் ஃபிஃப்டி தான். ஸோ டிஷ்யூல எஸ்ல இருந்து டபுள் எக்ஸ்எல் வரைக்குமே அவைலபிளா இருக்கு. ஆஃபீஸ் வியர்ஸ்க்கு ஆகட்டும், இல்ல காலேஜ் வியர்ஸ்க்கு, இல்ல ஒரு ஃபங்க்ஷனுக்கே கூட நீங்க தாராளமா இந்த கலர் காம்பினேஷன்ஸ் எல்லாமே நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். சூப்பர்பான design, just nine fifty. So உங்களுக்கு எது வேணுமோ ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணிக்கோங்க. இது எல்லாமே பாருங்க, ஒவ்வொரு கலருமே பாத்தீங்கன்னா அவ்வளோ டிஃப்ரெண்டா இருக்குங்க. ஒவ்வொரு காம்பினேஷன்ஸ் ரொம்ப டிஃப்ரெண்டா இருக்கு. செம்ம ஸ்டைலிஷான காம்பினேஷன்ஸ் எல்லாமே அவைலபிளா இருக்கு. ஜஸ்ட் நைன் ஃபிஃப்டி. நீங்க இந்த வீடியோல டிஷ்யூல எது எடுத்துக்கிட்டீங்கனாலும் ஜஸ்ட் நைன் ஃபிஃப்டி தான். இதெல்லாம் பாருங்க, காம்பினேஷன்ஸ் பாருங்க எவ்வளவு எலிகண்டா இருக்குன்னு. ஒரு டார்க் கலருக்கு லைட் கலர் காம்பினேஷன்ஸ், அதே மாதிரி லைட் கலர் டாப்க்கு டார்க் கலர் காம்பினேஷன். அதுவும் இந்த கலர் எல்லாம் பாருங்க, இந்த கலர்ஸ் எல்லாம் ரொம்ப எலிகண்டா இருக்கும். ஒரு ரேரான ஒரு கலர் காம்பினேஷன்ஸ் வியர் பண்றதுக்கு ரொம்ப செம்ம ஸ்டைலிஷான பீச் கலர் காம்பினேஷன்ஸ். இதெல்லாமே ரொம்ப எலிகண்டான டிசைன். ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. வெறும் நைன் ஃபிஃப்டிங்கிற பிரைஸ் பாயிண்ட்ல இந்த ஆஃபர் உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. செட் ஆஃப் குர்த்திஸே ஜஸ்ட் நைன் ஃபிஃப்டி தான். செட் இந்த மாதிரி top with shawl just nine fifty தான். லாவெண்டர் பாருங்க, இந்த கலர் சான்ஸே இல்ல. லாவெண்டர் காம்பினேஷன்ஸ் அவைலபிளா இருக்கு. இதுவுமே உங்களுக்கு நைன் ஃபிஃப்டிங்கிற பிரைஸ் பாயிண்ட்ல அவைலபிளா இருக்கு. நெக்ஸ்ட் பாருங்க, இந்த மாதிரி டார்க் கலர் காம்பினேஷன்ஸ் எல்லாமே ஜஸ்ட் நைன் ஃபிஃப்டி தான். ஸோ டக்கு டக்குன்னு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணிக்கோங்க. உங்க உங்க ஸ்க்ரீன்ல தெரிய நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி சேல்ஸ் கேர்ள் வாண்டடா இருக்குங்க. ஸோ இன்ட்ரெஸ்டடா இருக்கிறவங்க நீங்க இந்த ஸ்க்ரீன்ல தெரிய நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிக்கலாம். இல்ல கால் ஃபெசிலிட்டிஸுமே அவைலபிளா இருக்கு. ஸோ நம்ம சேனலை லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைவுமே பார்த்தீங்கன்னா மிஸ் பண்ணாம.